வணக்கம். JK செய்திகளின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பாடசாலைக்குள் போதைப் பொருட்களை மறைத்து வைத்தமை தொடர்பில் விசாரணைகள் தீவிரம். இணைய குற்றச்செயல்களை கட்டுப்படுத்துவதற்காக சீனாவின் உதவியை அரசாங்கம் நாடியுள்ளதாக அறிவிப்பு. உதவி ஆசிரியர் நியமனம் தொடர்பில் கல்வி அமைச்சர் விசேட அறிவிப்பு. தமிழ் மக்களின் நிலைப்பாட்டிற்கு எதிரான வகையில் தமிழரசுக் கட்சியின் தீர்மானங்கள் அமையப்பெற்றுள்ளதாக ஸ்ரீகாந்தா தெரிவிப்பு. அஞ்சல் மூல வாக்களிப்பு நாளை முதல் ஆரம்பமாகும் என தேர்தல்கள் திணைக்களம் அறிவிப்பு. செப்டம்பர் 22ஆம் தேதி நாடாளுமன்றம் கலைப்பு. ஜனாதிபதிக்கு அதிகாரம் அளிக்கும் அரசியலமைப்பு விதிகளை பயன்படுத்தி செப்டம்பர் 22ஆம் தேதி நாடாளுமன்றத்தை கலைக்க தேசிய மக்கள் சக்தி உத்தேசித்துள்ளது. அக்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹருணி அமரசூரிய ஊடகங்களுக்கு கருத்துரைக்கும் போதே இதனை குறிப்பிட்டார். இத்திருடர்களுடன் ஒரு நாள் கூட ஈடுபடுவதற்கு தாம் எந்த காரணத்தையும் காணவில்லை. புதிய அமைச்சரவை மற்றும் செயலாளர்களை நியமிக்க ஜனாதிபதிக்கு அரசியலமைப்பு அதிகாரம் உள்ளது. 22ஆம் தேதி அனுரகுமார திசாநாயக்க நாட்டிற்கு சிறந்த தீர்மானத்தை எடுப்பார் எனவும் அதற்கு தேவையான ஏற்பாடுகளுடன் தாம் தயாராக உள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் தலைவரின் கீழ் அமைச்சரவையும் பிரதமரும் உடனடியாக பதவி நீக்கப்படுவார்கள். அதற்கு தேவையான சட்ட ஆலோசனைகள் நடத்தப்பட்டுள்ளதாகவும் தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹருணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இதேவேளை தமது தேர்தல் பிரசாரங்களில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குழப்பத்தை ஏற்படுத்துவதிலேயே கவனம் செலுத்துவதாகவும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். சிங்கப்பூரின் நெறிப்படுத்தப்பட்ட ஒன் ஷாப் அணுகுமுறையை ஏற்றுக்கொண்டு உடனடியாக அமுலுக்கு வரும் வகையில் 38 நாடுகளுக்கான விசா கட்டணத்தை ரத்து செய்ய அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இது உடனடியாக நடைமுறைக்கு வரும் என சுற்றுலா அமைச்சகத்தின் ஆலோசகர் ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். சிங்கப்பூர் ஏற்றுக்கொண்ட ஒன் ஷாப் முறை என்பது விண்ணப்பதாரரின் கடவுச்சீட்டில் ஒரே ஒரு அதிகாரப்பூர்வ முத்திரை அல்லது முத்திரையுடன் விசா அல்லது விசா நீடிப்பை வழங்குவதற்கான மிகவும் நெறிப்படுத்தப்பட்ட செயல்முறையை குறிக்கின்றது. இந்த அணுகுமுறை விண்ணப்பதாரர்களுக்கு விரைவான மற்றும் நேரடியான செயல்முறையை விரைவுபடுத்த வடிவமைக்கப்பட்டுள்ளதாகவும் ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். கூடுதல் ஒப்புதல்கள் அல்லது சிக்கலான நடைமுறைகள் இல்லாது விசா அங்கீகரிக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். 2024ஆம் ஆண்டு அக்டோபர் 1ஆம் தேதி முதல் 35 நாடுகளுக்கு விசா இன்றி இலங்கைக்குள் பிரவேசிப்பதற்கு அனுமதி வழங்கவும் அமைச்சரவை தீர்மானித்துள்ளது. எவ்வாறாயினும் தற்போதைய ஒன் ஷாப் முறை உடனடியாக நடைமுறைக்கு வரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் ரத்தினபுரி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினராக கருணாரத்ன பரணவிதான சற்று முன்னர் சபாநாயகர் முன்னிலையில் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் இரத்தினபுரி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்புரிமையில் இருந்து தலதா அத்துக்கோரள அண்மையில் விலகியிருந்தார். இதனை அடுத்து ஏற்பட்டிருந்த வெற்றிடத்திற்கே இவர் நியமிக்கப்பட்டு சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் இன்று முதல் வீடுகளுக்கு விநியோகிக்கப்படவுள்ளன. இதன்படி 25 மாவட்டங்களில் உள்ள தேர்தல் அலுவலகங்களின் ஊடாக வாக்காளர் அட்டைகளை அஞ்சலிட கையளிப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இந்நிலையில் வாக்காளர் அட்டைகள் எதிர்வரும் 14ஆம் தேதி வரை வீடுகளுக்கு விநியோகிக்கப்படும் எனவும் அஞ்சல் திணைக்களம் அறிவித்துள்ளது. அத்துடன் எதிர்வரும் 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வாக்காளர் அட்டைகளை விநியோகிப்பதற்கான விசேட தினமாக அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய செயற்குழு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை ஆதரிக்க மேற்கொண்ட தீர்மானத்தை வரவேற்பதாக மலையக மக்கள் முன்னணியின் தலைவரும் நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான வேலுசாமி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். இத்தீர்மானமானது அரசியல் சாணக்கியம் நிறைந்தது எனவும் அவர் அறிவித்துள்ளார். இந்நாட்டையும் சிறுபான்மை மக்களையும் சிந்தித்து எடுக்கப்பட்ட தீர்மானமாகவே தாம் இதனை கருதுவதாக தெரிவித்துள்ள வேலுசாமி ராதாகிருஷ்ணன் இத்தகைய செயற்பாடானது சிறுபான்மை சமூகத்தின் ஒற்றுமையை எடுத்துக்காட்டுவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். சஜித் பிரேமதாச இந்நாட்டின் அனைத்து சமூகங்களையும் அரவணைக்கக்கூடியவர். மிக விரைவில் வடகிழக்கின் ஏனைய சிறுபான்மை கட்சிகளும் சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவு வழங்க முன்வருவார்கள் எனவும் மலையக மக்கள் முன்னணியின் தலைவர் வேலுசாமி ராதாகிருஷ்ணன் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். இதேவேளை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவை ஆதரிக்கும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் தீர்மானத்தினால் தமிழ் பொது வேட்பாளர் முயற்சிக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக டெலோ எனப்படும் தமிழீழ விடுதலை இயக்கத்தின் பொதுச் செயலாளர் கோவிந்தன் கருணாகரம் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். ஜனாதிபதி தேர்தலுக்கான அஞ்சல் மூல வாக்களிப்பு நாளை முதல் நாடளாவிய ரீதியில் ஆரம்பமாகின்றது. அஞ்சல் மூலம் வாக்களிப்பதற்கு 7,12,321 அரச ஊழியர்கள் தகுதி பெற்றுள்ளனர். நாளைய தினம் மாவட்ட செயலகங்கள், தேர்தல் ஆணைக்குழுவின் அலுவலகங்களில் அஞ்சல் மூல வாக்குகளை செலுத்த முடியும் எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அத்துடன் செப்டம்பர் 4, 6ஆம் தேதிகளில் சிரேஷ்ட உதவி மற்றும் உதவி போலீஸ் அலுவலகங்கள், போலீஸ் அத்தியட்சகர் காரியாலயம், உதவி போலீஸ் அத்தியட்சகர் காரியாலயம், போலீஸ் நிலையங்கள், விசேட அதிரடிப்படை முகாம்கள் மற்றும் விசேட போலீஸ் பிரிவுகள் என்பவற்றிலும் அஞ்சல் மூல வாக்களிப்பை பதிவு செய்ய முடியும். எதிர்வரும் 5 மற்றும் 6ஆம் தேதிகளில் முப்படை முகாம்கள் மற்றும் ஏனைய அனைத்து அரசு நிறுவனங்களிலும் அஞ்சல் மூல வாக்குகளை பதிவு செய்வதற்கான வாய்ப்புகள் வழங்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இதனிடையே அஞ்சல் மூல வாக்குகளை குறித்த தினங்களில் செலுத்த முடியாதவர்களுக்கு செப்டம்பர் 11 மற்றும் 12ஆம் தேதிகளில் வாக்களிப்பதற்கு மேலதிக தினங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளன. எவ்வாறாயினும் அலுவலக அடையாள அட்டையை பயன்படுத்தி எவரேனும் வாக்களிக்கச் சென்றால் அஞ்சல் மூல வாக்களிப்பை கண்காணிக்கும் தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரியினால் நியமிக்கப்பட்ட அதிகாரி ஒருவரால் குறித்த வாக்காளரின் ஆள் அடையாளத்தை உறுதி செய்வதற்கான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அவ்வாறில்லாத சந்தர்ப்பத்தில் அலுவலக அடையாள அட்டையை பயன்படுத்தி வாக்களிப்பதற்கான வாய்ப்பை வழங்க வேண்டாம் எனவும் சகல தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரிகளுக்கும் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவுறுத்தியுள்ளது.
தம்மை பொது சுகாதார பரிசோதகர்களாக அடையாளம் காட்டிக்கொண்டு பணம் பறிக்கும் மோசடியில் ஈடுபடும் நபர்களிடம் சிக்க வேண்டாம் என வர்த்தகர்களிடம் பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. அண்மை காலமாக தம்மை பொது சுகாதார பரிசோதகர்கள் என அடையாளம் காட்டும் சிலர் வியாபாரிகளுக்கு சலுகைகளை வழங்க அல்லது வழக்கு தாக்கல் செய்யாமல் இருக்க என தெரிவித்து பணம் கோரும் மோசடிகள் தொடர்பில் தமக்கு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக பொது சுகாதார அதிகாரிகள் சங்கத்தின் தலைவர் உப்புல் ரோஹன தெரிவித்துள்ளார். நாட்டின் பல பகுதிகளில் வியாபார நிலையங்கள், தனியார் நிறுவனங்கள் மற்றும் தொழிற்சாலைகளுக்கு தொலைபேசி ஊடாக அழைத்து தம்மை பொது சுகாதார பரிசோதகராக அல்லது போலீசாராக காட்டிக்கொண்டு பணம் பறிக்கும் நடவடிக்கைகளில் சில மோசடியாளர்கள் ஈடுபட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறான அழைப்புகள் கிடைத்தால் அது தொடர்பில் தமது பகுதிக்கு பொறுப்பான பொது சுகாதார பரிசோதகர் அலுவலகத்தை தொடர்பு கொண்டு அறிவிக்குமாறு வர்த்தகர்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். எந்தவொரு காரணத்திற்காகவும் எந்தவொரு பொது சுகாதார பரிசோதகருக்கும் யாரும் பணம் செலுத்த தேவையில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மோசடியாளர்கள் வங்கிக் கணக்கு இலக்கத்தை வழங்கி அதில் பணத்தை வைப்பிலிடுமாறு கோருவதாகவும் பொது சுகாதார அதிகாரிகள் சங்கத்தின் தலைவர் உப்புல் ரோஹன அறிவித்துள்ளார். அரசியல்வாதிகளை படுகொலை செய்து அவர்களது வீடுகளுக்கு தீ மூட்டுவதற்கு ஜேவிபியினர் காத்திருப்பதாக அமைச்சர் நிமல் ஸ்ரீபாலடி சில்வா குற்றம் சுமத்தியுள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் 73ஆம் ஆண்டு நிறைவு நிகழ்வில் பங்கேற்று உரையாற்றிய போதே அவர் இதனை குறிப்பிட்டார். ஜேவிபியின் அடிமட்ட தொண்டர்கள் இவ்வாறு கிராமங்களில் காத்திருப்பதாகவும் அவர் அறிவித்துள்ளார். ஏனைய அரசியல் கட்சிகளின் தலைவர்களை ஒடுக்குவதற்கு ஜேவிபியினர் காத்திருப்பதாகவும் அதற்கு சந்தர்ப்பம் அளிக்கப்பட மாட்டாது எனவும் நிமல் ஸ்ரீபாலடி சில்வா அறிவித்துள்ளார். உதவி ஆசிரியர்களை நியமிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டு அது தொடர்பில் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலில் மாற்றங்களை மேற்கொள்ள முடியாது என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த அறிவித்துள்ளார். குறித்த வர்த்தமானி அறிவித்தலில் குறைபாடுகள் காணப்படுவதாக குறிப்பிட்டு ஃபைசர் முஸ்தபா மனு தாக்கல் செய்துள்ளார். நிலையில் இவ்விடயம் தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள ஃபைசர் முஸ்தபா வர்த்தமானியை திருத்தினால் மனுவை மீளப் பெறுவேன் என அறிவித்திருந்தார். எனினும் குறித்த வர்த்தமானி அறிவித்தலில் மாற்றங்களை மேற்கொள்ள முடியாது எனவும் இவ்விவகாரத்தை தாமும் நீதிமன்றத்தின் ஊடாகவே அணுகுவதாகவும் கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த தெரிவித்துள்ளார். பெருந்தோட்ட பாடசாலைகளில் நிலவும் ஆசிரியர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதற்காக உதவி ஆசிரியர்களை நியமிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டது. இதற்கமைய பெருந்தோட்ட பாடசாலைகளுக்கான உதவி ஆசிரியர் நியமனத்திற்கான போட்டி பரீட்சைகள் கடந்த ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி நடைபெறவிருந்தது. எனினும் அது தொடர்பில் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலில் குறைபாடுகள் காணப்படுவதாக குறிப்பிட்டு ஃபைசர் முஸ்தபா மனு தாக்கல் செய்தமையினால் நீதிமன்றத்தினால் குறித்த பரீட்சைகளுக்கு இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இவ்விடயத்தில் தலையீடு செய்வதாக ஜனாதிபதி தமக்கு வாக்குறுதி அளித்ததாகவும் அமைச்சர் ஜீவன் தொண்டமான் மற்றும் ராஜாங்க அமைச்சர் வடிவேல் சுரேஷ் ஆகியோர் தெரிவித்திருந்த போதிலும் நீதிமன்ற தீர்ப்பு வரும் வரை காத்திருக்க வேண்டும் என அரசாங்கம் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஒற்றையாட்சியில் இருந்து விடுபட வேண்டுமென்ற Tamil மக்களின் நிலைப்பாட்டிற்கு எதிரான வகையில் தமிழரசுக் கட்சி தீர்மானம் எடுத்துள்ளதாக மூத்த சட்டத்தரணி என் ஸ்ரீகாந்தா தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவு வழங்குவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் தலைமையில் அறிவிப்பு ஒன்று விடுக்கப்பட்டிருந்தது. எனினும் இத்தீர்மானம் தொடர்பான பல்வேறு சர்ச்சைகள் எழுந்துள்ள நிலையில் தமிழரசுக் கட்சியின் இம்முடிவின் அடிப்படையில் கட்சி தடம் புரண்டு கொண்டு செல்வதை அவதானிக்க முடிவதாகவும் சட்டத்தரணி ஸ்ரீகாந்தா அறிவித்துள்ளார். சீனர்கள் உட்பட வெளிநாட்டு பிரஜைகளை உள்ளடக்கிய இணையம் மூலமான நிதி மோசடிகளின் அதிகரிப்பை கட்டுப்படுத்துவதற்காக இலங்கை குற்றப்புலனாய்வு துறையினர் சீனாவின் சிறப்பு குற்றப்புலனாய்வு பிரிவின் உதவியை நாடியுள்ளனர். அண்மைய நாட்களில் நாடு முழுவதும் பல்வேறு பகுதிகளில் இணைய நிதி மோசடி குற்றச்சாட்டின் பேரில் ஏராளமான சீன பிரஜைகளை போலீசார் கைது செய்துள்ளனர். இருப்பினும் சந்தேக நபர்களின் மடிக்கணினிகள் மற்றும் தொலைபேசிகளில் உள்ள தரவுகள் சீன மொழியில் இருப்பதனால் விசாரணைகள் தடைப்பட்டுள்ளன. இந்நிலையில் குறித்த பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்காக வெளிவிவகார அமைச்சின் தலையீட்டின் பேரில் இலங்கை போலீசார் சீன விசேட குற்ற புலனாய்வு பிரிவினரின் உதவியை நாடியுள்ளனர். இதனை அடுத்து சீன விசேட குற்ற புலனாய்வு பிரிவைச் சேர்ந்த 10 அதிகாரிகள் நாட்டிற்கு வருகை தந்து தற்போது இலங்கை குற்ற புலனாய்வு பிரிவினருடன் இணைந்து செயற்பட்டு வருவதாகவும் போலீசார் அறிவித்துள்ளனர். முன்னதாக 2024ஆம் ஆண்டு ஜூன் மாதத்தில் இலங்கையில் இணையங்கள் மூலம் நிதி மோசடி செய்ததாக சீன பிரஜைகள் உட்பட 137 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அனுராதபுரம் மாவட்டம் கெக்ராவை கல்வி வலயத்திற்குட்பட்ட பாடசாலை ஒன்றில் மாணவர்களால் போதைப்பொருள் மறைத்து வைக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. குறித்த பாடசாலையைச் சேர்ந்த மாணவர்கள் சிலர் பல்வேறு வகையான சட்டவிரோத மது மற்றும் போதைப் பொருட்களை பாடசாலைகளுக்குள் கொண்டு வந்து ஏனைய மாணவர்களுக்கு வழங்கும் நோக்கில் பல்வேறு இடங்களில் மறைத்து வைத்துள்ளனர். இச்சம்பவம் தொடர்பில் பாடசாலை அதிபர், ஒழுக்காற்று ஆசிரியர் மற்றும் ஏனைய ஆசிரியர்கள் மாணவர்களை எச்சரித்துள்ளனர். இதனால் பாதிக்கப்பட்ட தமது பிள்ளைகளை வைத்தியசாலைகளில் சேர்த்ததாகவும் பெற்றோர் போலீசில் முறைப்பாடு செய்துள்ளனர். பாடசாலைக்குள் போதைப் பொருள் கொண்டு சென்று பாடசாலையில் பயன்படுத்திய மாணவர்கள் தொடர்பில் அதிபர் மற்றும் ஆசிரியர்கள் போலீசில் முறைப்பாடு செய்த போதிலும் போலீசார் இவ்விடயம் தொடர்பில் மௌனம் காத்ததாகவும் குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. சிறுவர்களை தண்டித்ததற்காக பாடசாலை அதிபர் உட்பட பல ஆசிரியர்களை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தவும் போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். எவ்வாறாயினும் இச்சம்பவத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து அண்மையில் பாடசாலையின் ஆசிரியர் ஊழியர்கள் பாடசாலைக்கு முன்பாக ஆர்ப்பாட்டம் ஒன்றை நடாத்தி பிள்ளைகளை வழிநடத்தும் முயற்சியில் தாங்கள் எதிர்நோக்கும் சிரமங்களை அதிகாரிகளின் கவனத்திற்கு கொண்டு சென்றனர். எவ்வாறாயினும் ஆசிரியர்களை கட்டுப்படுத்துவதன் ஊடாக பாடசாலை மாணவர்கள் எவ்வித அச்சமுமின்றி பாடசாலைக்குள் போதைப் பொருளுக்கு அடிமையாகி வருகின்ற சூழல் என்பது மாணவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கியுள்ளதாக சமூக ஆர்வலர்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர்.
பாரிஸ் பாரா ஒலிம்பிக் போட்டியில் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்திய சமித துலான் நேற்று வெள்ளிப் பதக்கத்தை பெற்றுள்ளார். F64 வகை ஈட்டி எறிதல் போட்டியில் அவர் பதக்கம் வென்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சமித துலான் 67.03 மீட்டர் தூரம் வீசி வெள்ளிப் பதக்கத்தை பெற்றுள்ளார். இது F44 பிரிவில் காணப்பட்ட உலக சாதனையை புதுப்பித்துள்ளது. இப்போட்டியில் இந்தியா தங்கப்பதக்கத்தையும் ஆஸ்திரேலியா வெண்கலப் பதக்கத்தையும் வென்றுள்ளன. முன்னதாக 2020 டோக்கியோ பாரா ஒலிம்பிக் போட்டியில் F44 பிரிவில் ஈட்டி எறிதலில் சமித துலான் வெண்கலப் பதக்கம் வென்றிருந்தார். இதேவேளை 2009ஆம் ஆண்டு டிசம்பர் 5ஆம் தேதி இலங்கை இராணுவத்தில் இணைந்து கொண்ட சமிந்த துலான் தெனியாய பகுதியைச் சேர்ந்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய எமது மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை இரவு எதிர்பாருங்கள். வணக்கம்.